ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குருவே நம. மீனம் ராசிக்கான ஆடி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தின் அதிபதியுமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே மிதுனத்திலே நின்றிருக்கிறார். அதே நேரத்திலே உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்திலே சனி பகவான். அப்போது ஏழரை சனி என்ற ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த ஏழரை சனியினால் தீராத கவலைகள், தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திப்பது, தேவையில்லாத மனக்கவலைகள், தேவையில்லாத விஷயங்களுக்காக நாம் நிறைய ப்ராப்ளங்களை சந்தித்து கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் மாறிடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜென்மநாதன் மிதுனத்தில் நின்று ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல உள்ள சனி ராகு இணைவு பெற்ற அந்த கும்பத்தை பார்க்கிறார். அப்போது பனிரெண்டாம் இடத்துல இருந்து விரயம் விரயம் விரயம், அதாவது ஒரு விதத்தில் வரக்கூடிய வரவுக்கு மேல் செலவு, அந்த அளவுக்கு விரயம் அனுபவித்து கொண்டிருந்தவருக்கு அந்த விரயம் இருக்காது. மேலும் நிம்மதி இல்லாத தூக்கம், அகால தூக்கம் அகால உணவு என்று சொல்வார்கள். அந்த அமைப்பிலே தூக்கமின்மையால் பாதிப்பட்டவர்கள், அவதிப்பட்டவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டின் அதிபதி, மேலும் பாக்கியஸ்தானாதிபதி, அதாவது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் மேசம், மேசத்தின் அதிபதியும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் விருச்சிகம், அதன் அதிபதியும் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திலே, இந்த ஆறாம் இடத்திலே வந்து செவ்வாய் நிற்பது நல்ல யோக பலன். அப்போது வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. யாரையும் சபிக்க வேண்டாம், நீங்கள் வந்து யாரையும் வந்து சாபம் கொடுக்க வேண்டாம் யாருக்கும். அப்படி ஒன்று நிகழ்ந்தால் அது அப்படியே பலிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்ல வாக்கு கொடுங்க, அது வந்து உங்களுக்கு நல்லது. இந்த மாதத்திலே வாக்கு பலிதம் இருக்கக்கூடிய யோக பலன் உண்டு. அதே போல் கோபம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. மூக்கு மேலே கோபம் வரும். அடிக்கடி கோபப்படுவதை கொஞ்சம் குறைத்து கொள்வது, தவிர்த்து கொள்வது உங்கள் உடல் நலத்திற்கு நல்லது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் கோபம் வரும். அப்படி நீங்கள் கோபப்படாதே கொஞ்சம் குறைத்து கொள்வது, நிதானித்து பேசுவது ரொம்ப நல்லது. யார் பேசினாலும் அதுக்கு எதிர்த்து பேசுறது, மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, இந்த குணங்களை கொஞ்சம் மாற்றிக்கொள்வது நல்லது. ஏன்னா யோக பலன் தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதாவது குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும், வாக்கு கொடுத்த வாக்கு நிறைவேற்றக்கூடிய அமைப்பு, சாதுரியமாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய சா சா காரியத்தை வெற்றி பெற செய்யக்கூடிய இந்த அமைப்பெல்லாம் உண்டு. அதே நேரத்தில் தன வரவுக்கு குறைவு இருக்காது. அது தனவரவு மட்டுமல்ல, செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தாயதிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள், பங்காளி சண்டைகள் மாறும். அதாவது எதிரிகளாலும் கா ஆயுதத்தாலும் இருந்து வந்த காயங்கள், பிரச்சனைகள், அதாவது எதிரிகளால் மனக்காயம், ஆயுதத்தால் உடல் காயம், இதையெல்லாம் அனுபவித்தவர்களுக்கு அதெல்லாம் இனி இருக்காது. உடல்நல கோளாறு, உடல்நல பாதிப்புகள் சரியாகக்கூடிய அமைப்பு, நோய் தீரக்கூடிய அமைப்பு அதுவும் உண்டு. கடன் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகப் போகிறது. கடன் பிரச்சனை மாறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமும் அட்டமஸ்தானமும். அதாவது மூன்றாம் இடம் என்பது ரிஷபம், அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாம், இவ்விரண்டின் அதிபதி மூன்றாம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போது வெற்றிக்கு குறைவு இருக்காது. பெண்களால் வரக்கூடிய யோசனைகள், அவர்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். பெண்கள் ஆதரவு கூடும், பெண்களால் மகிழ்ச்சி நிலவும், பெண்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான காரியங்களும் சிறப்பாக நடக்கக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. அதே போல் வெற்றி ஸ்தானம் காரிய வெற்றி, எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி. மேலும் உணவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது மாறும். உணவுக்காக சரியான உணவில்லை அப்படிங்கிற மாதிரி கவலையில் இருக்கவங்களுக்கு உணவுக்கான கஷ்ட சூழ்நிலைகள் மாறக்கூடிய யோக பலனையும் தரும். மேலும் வேலையாட்கள் விசுவாசமாக இருப்பார்கள். அது பெண்களாக இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தை எதிர்பார்த்த நேரத்திற்குள் முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதே நேரத்தில் வீட்டிலே சுப காரியங்கள் நடைபெற வேண்டிய ஒரு அமைப்பும் உண்டு. பெண்களுக்கு நல்ல காரியங்கள், நல்ல நிகழ்ச்சிகள், ஒரு விசேஷ காரியங்கள் நடத்த வேண்டியது தடை தாமதப்பட்டு கொண்டிருந்திருந்தால் அந்த விசேஷ காரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு முடிவு தெரியும். அதற்கான ஒரு முயற்சியிலே கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். மேலும் இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து நல்ல எண்ணத்தை தரக்கூடிய அமைப்பு. புதுவிதமான ஒரு புதினமான எண்ணங்கள் தோன்றும். அதை நீங்கள் வியாபாரத்தில், தொழிலில், உத்தியோகத்தில் நீங்கள் பயன்படுத்தி நல்ல பெயர் எடுக்கக்கூடிய, இதுவரை செய்யாத ஒரு அதீத விஷயத்தை, அதீத காரியத்தை நீங்கள் செய்ததாக அனைவரும் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு மூன்று மட்டுமல்ல அட்டமஸ்தானத்தின் அதிபதியுமாக இருப்பதனால் இந்த எட்டாம் இடம்ங்கிறது வந்து உங்களுக்கு ஆயுள் பிரச்சனை, ஆயுள் நீண்ட ஆயுள் தரக்கூடிய யோகத்தையும் தரும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களிலே பிரச்சனைகளை சந்தித்தவர்கள், வண்டி வாகனங்களுக்கு அடுத்தடுத்து தேவையில்லாத செலவுகள், விரய செலவுகள் அதிக அளவிலே சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த விரய செலவுகள் நின்றுவிடும். அந்த விரய செலவுகள் இனி இருக்காது. அதே நேரத்தில் பிரச்சனை, காரிய தடை, தாமதம் நீங்குவது மட்டுமல்லாமல் நீதிமன்ற வழக்குகள், வம்பு வழக்கு விவகாரங்கள் உங்களை தேடி வந்து அதனால் மன கஷ்டத்தை அனுபவித்தவர்களுக்கு அந்த நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவை தரக்கூடிய அமைப்பும் உண்டு. அதே போல் தேவையில்லாத பழி பாவத்திலே சிக்கி தவித்தவர்கள், அதாவது நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க, அந்த சூழ்நிலை உங்களை வந்து தவறானவனாக காட்டி உங்களை தவறு, நீங்கள் தான் தவறு என்ற முடிவுக்கு வரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி பழி பழி பாவத்தை உங்கள் மேல் சுமத்தக்கூடிய அமைப்பு. அதன் காரணத்தினால் இந்த பழி பாவத்தினால் வரக்கூடிய அந்த கஷ்டத்தை, அந்த மனவேதனையை, தீராத கவலையை அனுபவித்து கொண்டிருந்தவர்களுக்கு அவை அனைத்தும் மாறக்கூடிய யோக பலன் உண்டு. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், பதினொன்றாம் இடம், பதினொன்றாம் இடத்தின் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றின் அதிபதி சனி பகவான் பன்னெண்டில் இருக்கிறதுனால லாபத்தில் குறைவு இருக்காது. வெளிநாட்டு பிரயாணங்கள் அடிக்கடி சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக ஒரு சுப விரய காரியங்கள் நடத்தக்கூடிய அமைப்பு, அதாவது அவங்க ஒரு வீடு மனை கட்டி குடியேறுவது அல்லது அவர்களுக்கு ஒரு திருமண காரியங்கள் நடப்பது, இது மாதிரியான சுப விரயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு மூத்த சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு அதிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. கல்வி அப்படின்னு எடுத்திங்கன்னா கல்வி சிறக்கும். இப்போ வந்து முதுகலை பட்டம், மேற்படிப்பு, உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அந்த கல்வியிலே நீங்கள் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக அந்த கல்வியை முடித்து வெளியேறக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரப்போகிறது. அதே நேரத்தில் இந்த கல்வி மட்டுமல்ல, ஆராய்ச்சி கல்வி, ஆய்வு கல்வியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் அந்த ஆராய்ச்சி ஆய்வுக்கு முடிவு தெரிந்து ஒரு வெற்றிகரமான ஒரு பட்டம் பெற்று பெறக்கூடிய ஒரு யோக அமைப்பையும் தரும். இந்த ஆடி மாதமானது மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல யோக பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.